Hello everyone, welcome back to the channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான ஓவரால் மார்க்கெட் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னெல்லாம் நடந்தது மார்க்கெட்ஸில், எப்படியெல்லாம் வந்து மார்க்கெட் மூவ் ஆச்சு, கரன்சி எப்படி இருக்குது, எஃப்ஐஐ டிஐஐஸ் என்னெல்லாம் பண்ணாங்க, ஓவரால் மார்க்கெட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, குளோபல் மார்க்கெட்ஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து நிஃப்டி வந்து ஒரு சின்ன ஸ்லிப் ஆச்சு. மார்னிங் ஓப்பன் ஆனோடனே ஒரு சின்ன டவுன் ஆச்சு. அங்கேருந்து ஒரு ஹையை பிடிச்சது, ஆல் டைம் சாரி டுடேஸ் ஹையை கிட்ட வந்தது டென் ஓ கிளாக் கிட்ட. அப்புறம் அங்கேருந்து ஸ்லோவாக point by point point by point அப்படின்னு டவுன் ஆகி க்ளோசிங்கில் ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட லாஸில் க்ளோஸ் ஆச்சு. அண்ட் சேம் ஆஸ் சென்செக்ஸும் அதே தான், ஒரு டென் ஓ கிளாக் கிட்ட டுடேஸ் ஹையை டச் பண்ணி திரும்பவும் அதே low bit by bit பைன்ட்டு இறங்கி ஓ க்ளோசிங்கில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து லாஸில் க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கு இது பெருசாக ட்ரிவன் பண்ணது யார், இந்த லாஸை பெருசாக ட்ரிவன் பண்ண எந்தெந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட், ரிலையன்ஸ், ஹெச்டிஎஃப்சி இதெல்லாம் தான் இது பெரிய பெரிய லாஸஸை ட்ரிவன் பண்ணுச்சு. ஓவரால் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா, வேர்ல்டு வைட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் சென்டிமெண்ட் இல்லை. லைக் அப் சைடு தான் இருக்குது, டவுன் சைடு தான் இருக்குது அப்படின்னு ஒரு ப்ராப்பர் சென்டிமெண்ட் இல்லை. நீங்கள் இன்கேஸ் வந்து ஏஷியா மார்க்கெட்ஸை பார்த்தீங்கன்னாலும் ஜப்பான் மார்க்கெட்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே வந்து திரும்பவும் இன்ஃப்ளேஷன் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து மார்க்கெட்ஸ் வந்து திரும்பவும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு அவங்க மார்க்கெட்ஸ் எல்லாம் நல்லா ப்ராப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. பட் நிறைய ஏஷியன் மார்க்கெட், ஹாங்காங் மார்க்கெட்லாம் இப்போ இது கொஞ்சம் லாஸில் இருக்குது, ஒரு சிலது வந்து ப்ராஃபிட்ஸில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாதிரி மிக்சடாக இருக்குது. வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா யூஎஸ் அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸ்லையும் அதே மாதிரி தான் ஃபியூச்சர்ஸ் ஹெட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க லோவரில். ஸோ அதனால் மார்க்கெட்ஸில் வந்து ஒரு ப்ராப்பர் சென்டிமெண்ட் இல்லை. அண்ட் நிறைய இன்ப்ராப்பர் ரூ ரூமர்ஸ் எல்லாம் இருக்குது. லைக் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகும், இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும், இன்ஃப்ளேஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு நிறைய ரூமர்ஸ் இருக்கிறதுனால மார்க்கெட்டில் ஒரு ப்ராப்பரான ஐடியா கிடைக்கல. அதை ஃபாலோ பண்ணி நம்ம இந்தியன் மார்க்கெட் ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. லைக் அப் அண்ட் டவுன் அப்படின்றது ரொம்ப காமனாக போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு ஓவராலாக எஃப்ஐஐஸ் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா one hundred and fifteen crores நேற்று வந்து நெட் பையிங்கில் இருக்காங்க. சேம் ஆஸ் டிஐஐஸ் வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட நெட் பையிங்கில் இருக்காங்க. அண்ட் நீங்கள் கரன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரன்சி மார்க்கெட் வந்து பெருசாக மூவ் ஆகல ரெண்டு நாளில். பட் நீங்கள் ஓவராலாக லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட கரன்சி மார்க்கெட் வந்துருக்கு. லாஸ்ட் ஃப்ரம் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நேற்று வரையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு thirty to thirty five percentage கிட்ட விழுந்திருக்கு. Per year four three to five percentage அந்த ரேஞ்சில் வந்து ருப்பியோடைய வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்டு இன்னும் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய வேல்யூ தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஒன் தௌசண்ட் வரையும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு நீங்கள் சென்செக்ஸை பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோதான், ஒரு நல்ல ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கான டாப் கெய்னர்ஸ் யார், டாப் லூசர்ஸ் யார் அப்படின்னு பார்க்கலாம். First of all top gainers யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎக்ஸ் இருந்தது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன் பர்சன்டேஜ் அப்பில் இருந்தது. அண்டு கெய்னர்ஸ் லிஸ்ட்டில் வந்து அதுதான் ரொம்ப டாப்பில் இருந்தது. அண்ட் லூசர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் நான் அப்பயே சொன்னேன், Reliance, H D F C and those companies நான் அப்பயே சொன்ன மாதிரி வந்து லாசஸில் இருந்தது. அண்டு இதுதான் இன்னைக்கான ஓவரால் மார்க்கெட்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு இது போல் தினமும் மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் கீழே கொடுத்துருக்கோம், அதை ஃபில்அப் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பனிங்லேருந்து ஸ்டாக் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி வந்து செல் பண்ணுறது, மார்க்கெட்ஸ்னா எப்படி, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, அது எப்படி எல்லாம் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே அவங்களே ஏ டு Z manage பண்ணி கொடுப்பாங்க. So thank you for watching this video. Thank you.